தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஆளும் கட்சி செய்கின்ற சில தவறுகளை சுட்டிக்காட்ட பல்வேறு நபர்கள் வந்து தானாக முன் வந்து சில விடயங்களை வந்து பதிவு செய்வார்கள், சில விடயத்தை வந்து பற்றி எழுதவும் செய்வார்கள். இது காலங்காலமாக நடந்து வருகின்ற ஒரு செய்தி தாங்க. ஸோ இது ஒரு படி மேலே போயிட்டு சில வார்த்தைகள் அப்படிங்கிறது தகாத வார்த்தைகள் வரவும் செய்கிறது. அதே போல் அவதூறு கருத்துக்களாகவும் வந்து அது இருக்கதும் செய்கிறது. ஸோ இதையெல்லாம் வந்து கணக்கில் பார்த்து அவர்களை வந்து கைது செய்கின்ற நோக்கத்தோடு இந்த அரசு வந்து செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆரம்ப காலத்திலிருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். பல்வேறு நபர்கள் சமூக வலைதளங்களை பதிவிட்ட காரணத்தால் மட்டுமே வந்து கைது செய்யப்பட்ட நபர்களும் இருக்கிறார்கள். ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா சவுக்கு சங்கர் போன்றவர்களை கைது செய்த பொழுது பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அவதூறு கருத்துக்களை பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி கைது பண்ணாங்க. அந்த வழக்கிலுமே கூட அவர் மீது வந்து குண்டாஸ் ஒன்று பாய்ந்த போது அங்க பார்த்தோம் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தில் இந்த கேஸ் அப்படிங்கிறது போகுது. அதுக்கப்புறம் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது அங்க உள்ள நீதிபதியுமே சொன்ன ஒரு வார்த்தையாக என்ன இருக்கிறது அப்படின்னா, இது மாதிரி கைது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள் பயணிக்கிட்ட எண்ணற்ற நபர்கள் நாம நோட்ட விட வேண்டிய தேவை வரும், ஒவ்வொரு நபர்களாக நாம பார்க்க வேண்டிய ஒரு வேலை வரும். ஸோ ஆளும் அரசிற்கு இது வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு வேலை இது கிடையாது, நாம வந்து அரசை வந்து சரியான முறையில் கவனத்தை செலுத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு அறிவுரை மாதிரி கொடுத்துருப்பாரு. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய தினம் அந்த செய்திப்படி பார்த்தோம்னா பல்வேறு வழக்குகளை எல்லாம் கடந்து அவர் வெளியாக போகிறார் சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில நேற்று மீண்டுமே வந்து கஞ்சா வைத்திருந்தார் அப்படிங்கிற ஒரு வழக்கின் அடிப்படையில் மீண்டுமே அவர் மீது வந்து குண்டாஸ் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியுமே பார்த்தோம். ஸோ இந்த வரிசையில் இன்றைய தினம் பார்க்குறவங்க நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு நபர் மீது வழக்கு ஒன்று பதிவு பண்ணி கைதுமே செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க முடிந்தது. வழக்கம் போல இவருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவதூறு கருத்தாக ஒன்று ஒன்று பதிவு பண்றாருங்க. ஸோ இந்த கருத்து அப்படிங்கிறது ஏற்பக்கூடிய ஒரு கருத்தே கிடையாது. நாகரிகமான எத்தனையோ கருத்துக்கள் வந்து நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணலாம், மாற்று கருத்து இல்லை. ஸோ இது வந்து நாம் தமிழ் மட்டுமே இருக்கின்ற ஒரு பிரச்சனையான்னு பார்த்தா இல்லைங்க. சமூக வலைதளங்கள் அப்படி எடுத்து பார்த்தோம்னா நான் சீமான் அவர்களுக்கு எதிராக எண்ணற்ற கருத்துக்கள் ரொம்பவே வந்து ஆபாசமான அவதூறு கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைய வரைக்குமே நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட எண்ணற்ற நபர்கள் இன்னி வரைக்குமே வந்து கைது செய்யப்படலை அப்படிங்கிறதும் வந்து ஒரு பக்கம் இருக்கிறது. ஸோ இவர் செய்தது சரியான்னு பார்த்தா இதுவுமே தவறான ஒரு விடயமாக தான் நான் பார்க்குறேன். சமூக வலைதளங்கள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா எச்சரிக்கும் தோணியோடு மட்டுமல்லாமல் அவதூறு கருத்தாகவும் வந்து இது வந்து பார்க்கப்படுகிறது. இருந்த பொழுதிலுமே திருச்சி எஸ்பியா இருக்கிற வருண் அவர்கள் இதை வந்து வழக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணி இவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அவர் குறித்து தான் வந்து இது வந்து பேசியிருக்காருங்க. அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேடையில் பேசியிருப்பார் இல்லையா, அது குறித்து வந்து இவரே வந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் ஒன்று மாதிரி அனுப்பியிருப்பாரு. அதன் அடிப்படையில் தான் இந்த கருத்துமே வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்திருக்காரு போல. ஸோ அதன் காரணமாக தற்பொழுது சூழலில் அவர் மீது கைது நடவடிக்கை அப்படிங்கிறது அந்த கண்ணன் மீது திருவள்ளிபுத்தூர் சார்ந்த நபருங்க அவர் மீது வந்து நடவடிக்கை அப்படிங்கிறதுமே எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் பல்வேறு ஊழலும் லஞ்சத்திலும் வந்து திரட்சி பொறிக்கின்ற நபர்கள் மீது நடக்காத இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது, கஞ்சா விற்ற அந்த நபர்கள் மீது நடக்காத இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சாதாரண ஒரு மீம் போட்டதுனால மட்டுமே வந்து கைது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே சமூக வலைதளங்களில் பல்வேறு நபர்கள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.